கவர்ந்த காதலருடன் சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில் நல்ல ஒரு சர்ப்ரைஸாக பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு நல்ல பெண்களுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பொன்னான நாளாக கண்டிப்பாக அமையுங்க. உங்கள் காரியங்களை வெற்றி.
மிக மிக இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க, அனைவரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் நமது ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் காணலாம். என்ன நாம் இன்னைக்கு செய்யலாம், என்ன செய்தால் நன்மை, என்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களும் அனலைஸ் செய்யலாம். நமது வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு அது நல்ல டானிக் அமையும். ஸோ நீங்கள் லைக் பட்டனை பிடிச்சிருந்தா மட்டும் தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல வந்து பிலவ வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இது ஒரு வளர்பிறை தினமாகுங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கான கிரக நிலைகளை முதலில் காணலாங்க.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ராசி அதிபதியான சந்திரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் யோகஸ்தானத்தில் உள்ளாருங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்புங்க. இத்தகைய கிரந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு எப்படியாவது நம்ம முன்னேறணும் அப்படின்ற அறிவு, முன்னேற்ற முன்னேற்றத்திற்கு தகுந்தமான சிந்தனைகள், முன்னேற்றத்துக்கு தகுந்தமான வேட்கைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. நீங்க இன்னைக்கு முன்னேறுவதில் அதிக கவனம் செலுத்தி அதுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல தினமா இயல்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மிகப்பெரிய சாதனையை படைக்கிறதற்கு அந்த ஆசை தான் உங்களுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்குங்க. எனவே உங்களுக்கு அந்த ஆசைகள் நல்ல நன்மைகள் தான் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் முன்னேற்றத்திற்கு தேவையான முயற்சிகளை கண்டிப்பா எடுப்பீங்க. அதுக்கு நல்ல ஒரு உந்து சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியுங்க. இன்னைக்கு நார்மலாகவே நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் எடுத்த காரியத்தை வெற்றி பெற வைக்காம நீங்க இன்னைக்கு ஓய மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான காரிய வெற்றிக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை நீங்க இன்னைக்கு பயன்படுத்திக்கங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இது ஒரு பொன்னான நாளுங்க. வேலை தேடும் இளைஞர்கள் இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூயும் இன்னைக்கு மிஸ் பண்ணிட வேண்டாம். இதன் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சிறந்த முன்னேற்றத்தை நீங்க இன்னைக்கு உருவாக்கிக்க முடியுங்க. இன்றைய தினம் சில விஐபிகள் உங்களது வீடு தேடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி பெருகக்கூடிய ஒரு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாளா அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் வெற்றிகள் கிடைக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய பர்சனாலிட்டி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுங்க. அது ஒரு சென்ட் மாதிரி இன்னைக்கு மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு பர்சனாலிட்டி இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது திருமணமான வாழ்க்கை துணையின் குடும்ப வழியாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுங்க. இன்னைக்கு நீங்க அவரை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வகையில அவருடன் அமர்ந்து ஜாலியாக பேசக்கூடிய வகையில நீங்க இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு பிளான் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் நல்ல ஒரு ரொமான்டிக் மூட்ல இருப்பாருங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்களோட நீங்க இருக்கும் பொழுது இன்னைக்கு தொழில்ல ஒரு பெரிய நல்ல மாற்றங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள அது ஒரு உறுதுணையா இருக்குங்க. உங்க நண்பர்கள் மூலம் உங்களோட தொழிலுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தின் தேவைகளை நீங்க பூர்த்தி செய்றீங்க, ரைட்டு. ஆனா அதுக்காக உங்களுக்கான நேரத்தை நீங்க ஒதுக்க மறந்துடுறீங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தையும் ஒதுக்கி உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யலாம். அதனால இன்னைக்கு நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களோட அமர்ந்து எங்கேயாவது வெளியே போவது அல்லது அமர்ந்து ஒன்றாக சாப்பிடுவது போன்றவற்றையாவது நீங்க அட்லீஸ்ட் செய்யுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நிம்மதி ஏற்படும். குடும்பத்துல நல்ல ஒரு உற்சாகம், நல்ல ஒரு ஒற்றுமை அமையாத வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்குங்க. அதன் மூலமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைக்கணுங்க. அதன் மூலமா இன்னைக்கு வாழ்க்கை இன்றைய தினம் பிரகாசமா மாத்திக்க முடியுங்க. உங்களது குழந்தைகள் வழியில் உங்களுக்கு சின்ன சின்ன வருமானங்கள் வர்றதுக்கு, உதிரியான வருமானங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு எந்த அளவு இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு திருப்திகரமான சூழ்நிலை கண்டிப்பா இன்னைக்கு உங்களோட தொழில்ல இருக்குங்க. பெண்கள் இன்னைக்கு காரியங்கள்ல வெற்றிகள் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலையில கண்டிப்பா இன்னைக்கு இருப்பீங்க. எனவே பெண்களுக்கு இன்றைய மகிழ்ச்சியான நாள். வயதில் மூத்தவர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப பெரியவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமைய பெறுவீங்க. மகிழ்ச்சிகள், சந்தோஷம் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் கிடைக்கிறதுனால மூத்த குடிமக்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மணிக்கணக்கில் உட்காந்து வீடியோ போடுறோம், நமக்கு ஒரு சப்போர்ட், ஒரு உத்வேகம் வேணும் இல்லையா? அதுக்காக நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்க புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனை உடனடியாக நீங்க கிடைக்க பெறுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக சுட சுட நம்ம வீடியோக்கள் கிடைக்குங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கூட இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அட இவங்களை போய் நான் இப்படி நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளான்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் புதிய வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் நீங்க செய்வீங்க. அதுக்கான ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வாகனங்கள் பயணங்கள் தொடர்பான நீங்க நல்ல ஒரு ஆதாயத்தை பெற முடியும். எனவே பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். வாகன பயணம் உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க. இன்றைக்கு உங்களுக்கு மனதுல புதுவிதமான சிந்தனைகள், இது இதுவரைக்கும் இல்லாத சில சிந்தனைகளும் வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தான் தருங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இன்னைக்கு உங்களோட திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமா மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய, மற்றவங்களை வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களை மேல் ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய வகையில் நீங்கள் செய்வீங்க. இந்த தினம் இந்த ஒரு காந்த சக்தி மாதிரி இருப்பீங்க.
நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய வேலைகளில் உங்களோட திறமைகளை பார்த்து மற்றவர்கள் உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர் அதிகாரிகளிடம் இன்றைய தினம் நீங்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருடையும் இன்றைய தினம் விவாதங்களை நீங்கள் அதிகமாக வளர்த்திக் கொள்ள வேண்டாம். சட்டுன்னு முடிச்சுட்டு நீங்க உங்க வழக்கமான வேலைகளை பாருங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் இயல்பான உங்களது நகைச்சுவை உணர்வோடு நீங்க பேசி மகிழுங்க. இன்னைக்கு சிறப்பான தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய மதிப்புமிக்க கமெண்ட்களை, நமது வீடியோ பத்தின கமெண்ட்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். புதிய வீடியோக்கள் உடனடியாக நம்ம நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.